காக்கை உட்கார பணம் விழுந்த கதையாக வந்து சுப்ரீம் கோர்ட் போன tvkக்கு வந்து டெஃபினட்டாக வந்து ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று வந்திருக்கு. C B I enquiry with court appointed C B I என்கொயரின்னு வந்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து tvk வெற்றிக்கு போதுமா? அப்போத்தான் நம்ம பேச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வந்திருக்கு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு. இந்த மாதிரி சிபிஐ வந்து என்கொயரி வரப்போகுது கரூர் சம்பவம் தொடர்பாக, ப்ளஸ் கோர்ட் அப்பாயிண்டட் வந்து சிபிஐ என்கொயரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே தான் வந்து tvkக்கும் வந்து வெற்றி, bjpக்கும் வெற்றி. tvk வந்து சிபிஐ என்கொயரி கேட்கல, ஒன்லி ஒன்லி bjp தான் கேட்டாங்க C B I enquiry. T V K only asked ஒரு enquiry with impartial enquiry with court supervision சொல்லியிருந்தாங்க அவங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து வெற்றி. பட் சிபிஐ என்கொயரி வந்தோடனே பயங்கரமான வெற்றி கொண்டாடுறாங்க. நம்ம தமிழ் ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்ற நினப்பில் இருக்காங்க. போனது நமக்கு Tamizhaga Vetri Kazhagam. பட் நம்மை பொறுத்தவரை வந்து அதை பத்தாது ஒன்று இது போகிறவே. ஏன்னா வந்து பரவாயில்ல, ஆதரவுங்கிறது வேற, ஓட்டுங்கிறது வேற. அதை வந்து தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து கூட்டத்தை வச்சு நம்ம எதுவுமே ஜட்ஜ் பண்ணவே முடியாது நம்ம. ஸோ அதனால பேச போகிறோம். இந்த பதிவில் மெயினாக நம்ம பேச போகிறது என்னென்னா, வந்து டிவி கட்சி இருக்கிற வந்து மைனஸ்ஸு, அதை எப்படி வந்து ப்ளஸ்ஸாக மாற்றலாம் அப்படி தான் பேச போகிறோம் இந்த பதிவில். முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா tvk கட்சியை பொறுத்தவரை ஃபஸ்ட்டு ஒன்லி அவங்க ப்ளஸ்ஸே வந்து vijay தான், மைனஸுமே வந்து vijay தான். ஏன்னு சொல்கிறோம் அப்படின்னா வந்து அவர் தான் அப்போ தான் கூட்டம் வந்து அவர் பார்க்க தான் வருது. யாரும் செகண்ட் லைன் லீடர்ஸே யாருமே இல்லை. அங்கே தான் வந்து vijay தடுமாறுறாருன்னு தோணுது. சரி, இவர் இருக்கார், அதாவது இருக்கார், புஸ்ஸி ஆனந்த் இருக்காங்க. ப்ளஸ் அவங்களாம் வந்து பெரிய லீடர்ஸ் கிடையாது. அவங்க செகண்ட் லைன் லீடர்ஷிப்புங்கிறது கட்சிக்கு வந்து கட்டாயமாக வேணும். ஏன்னா vijay பொறுத்த தான் mgr சொல்லிக்கிட்டு இருக்கார். பட் mgr என்ன பண்ணாருன்றது vijayக்கு தெரியுமாங்கிறது அவர் நமக்கு டவுட்டாகவே இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து அவர் பாலிடிக்ஸில் இருந்தார். அப்புறம் தான் தனி கட்சி ஆரம்பித்தார் அவர் mgr. Vijay வந்து நடிக்க வந்தே கிட்ட தேர்ட்டி இயர்ஸ் தான் ஆகுது. பட்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் கட்டாயமாக பெல் பட்டனை வந்து அமுக்குங்க. பட் நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து இமீடியட்டாக வந்து பப்ளிஷ் பண்ணணும் உங்களுக்கு வந்து வீடியோ லிங்க் வரும் உங்களுக்கு. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமுக்குங்க. இனிமேல்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் ஆகுது vijayக்கு. ஸோ அரசு mgr அரசியல்ன்றது வேறு, ப்ளஸ் கலைப்பயணம்ங்கிறது இன்னும் அதிகம். ஸோ mgr மாதிரி வரணும் அப்படின்னா வந்து செகண்ட் லைன் லீடர்ஷிப்பை வந்து உருவாக்கணும் கட்டாயமாக vijay. ஏன்னா அப்படி தான் வந்து ஃபவுண்டேஷன் வந்து ஃபார்ம் ஆகும். ப்ளஸ் ஒவ்வொரு இதுவாக வந்து இதுவாக கட்சி வந்து பலமாக இருக்கும். அதை கட்டாயமாக mgr வந்து உணர்ந்திருந்தார் அவங்க அவர் காலத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவர் நைன்டீன் செவன்ட்டி ஃபோர் கட்சியை கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்சா கூட பார்த்தீங்கன்னா he was pulling people from the D M K regularly. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் இன்சென்டிவ் கொடுத்து புல் பண்ணிட்டு இருந்தார். பாவு சண்முகம், நெடுஞ்செழியன், இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக வந்து கேஏகே எல்லாரும் dmk வந்தார் அவங்க. சரி, கட்சி ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு எல்லாருமே வரல, அவர் கூட வரல அவர் கூட.
அப்புறம் ஒருத்தராக மெதுவாக புல் புல் இழுத்தார் அவர் கட்சிக்குள்ளே. ஸோ தனியாக ஃபார்ம் ஆச்சு, நல்ல கனி கட்சி வந்து பலமாச்சு. ஏன்னா அவர் தெரிஞ்சிருந்தது, நான் மினிஸ்டர் ரசிகர் மன்ற கூட்டம் தான் இப்போதைக்கு இருக்குது நமக்கு, ப்ளஸ் நமக்கு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தார்.
அது இன்னொரு கோரிக்கை இருக்குது. நம்ம சேனலில் வந்து நம்ம bjp ப்ளஸ் நாட்டு நலனை பற்றி க கருத்துக்கள்லாம் நாங்கள் வந்து போடுறோம். ஸோ நீங்கள் மெம்பர்ஷிப் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்போர்ட்டை சேனல் சப்போர்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், ஊக்குவிக்கிற மாதிரியும் இருக்கும். சேனலை மெம்பர் ஆகிறதுக்கு நாங்கள் வந்து உங்களை வந்து கோரிக்கை வைக்கிறோம். ஜெயஹிந்த்.
துரைமுருகனே கூப்பிட்டாரு அப்போ mgr வந்து வரமா mgr துரைமுருகன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நமக்கு வந்து க only my leader is only Karunanidhi சொல்லிட்டு நீங்கள் எனக்கு தெய்வம்னு சொல்லிட்டு காலை வந்துட்டார் mgr வந்து எஸ்கேப் பண்ண, அது வேறு விஷயம். பட் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா வந்து mgr தெரிஞ்சிருந்தது தான் மாத்திரம் கட்சி கிடையாது, லீடர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு புல் பண்ணிட்டு இருந்தார் இது. ப்ளஸ் mgr க்கு வந்து ஒரு வயசு ஒரு மெச்சூரிட்டி வந்து வயசு வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி க்ளோஸ் சிக்ஸ்டி இருந்தால் வயசு கட்சி ஆரம்பிக்கும் போது mgr. Vijay வந்து இப்போ ஃபிஃப்டி தான் ஆறுது. இப்போது செகண்ட் லீடர்ஷிப் வரும்போது அவங்களாம் வந்து கும்பிடுவாங்களா இவரை அப்படிங்கிறத பெரிய பிரச்சனையாக இருக்குது விஜய். விஜய்க்கு ஒரு பெரிய பிரச்சனை அதுதான். இப்போ இருக்கிற பெரிய தலைவர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெளி கட்சியை பார்த்தீங்கன்னா எல்லாம் இல்லை ஓல்ட் எல்டர் எல்டர் பீப்புள் தான் இருக்காங்க. அவங்க அவங்களாம் விஜய் கீழே வேலை பார்ப்பாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய டவுட். அதான் ஒரு பெரிய மைனஸ் ஆஃப் விஜய்க்கு. ப்ளஸ் வந்து அவரே இருந்தால் கூட மைனஸ் பாயிண்ட் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு மக்களை வேலை செய்ய தயாராங்களா விஜய் கீழே அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதை வந்து எப்படி சமாளிக்க போகிறாருன்னு தான் தெரில. பட் செகண்ட் லீடர்ஷிப் கட்டாயமாக வேணும் அவருக்கு. அது இல்லாமல் அந்த கட்சி வந்து வளராது, இது இப்படியே இப்போ கட்சி சீக்கிரம் கரைஞ்சி போயிடும். அது ஒன்று இருக்குது. ப்ளஸ் இன்னொன்று பார்த்தா பெரிய ஸ்போக்ஸ் பர்சன் ஒருத்தர் வேணும் கட்சிக்கு. ஏன்னா எந்த கட்சியாலும் சரி, இப்போ இந்த கரூர் சம்பவம் நடந்தது, எல்லாரும் எஸ்கேப்பு, புஷியானந்த காணும், ஆதவ காணும், விஜயுமே மெட்ராஸ் கிளம்பி போயிட்டார். அங்கே களத்தில் யாருமே கிடையாது. ப்ளஸ் ஒரு பேட்டி கீட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கட்சிக்கார கேள்வி யாருமே இல்லை, பதில் சொல்கிறதுக்கான ஒரு திராணியால் யாருமே இல்லை, பாப்புலர் பீப்புள் தெரிஞ்ச முகமே யாருமே இல்லை, அரசியலை வந்து பேசுகிற முகமே யாருமே இல்லை. சரி, அரசியல்ன்றது ப்ளஸ் நல்ல ஒரு அண்ணா ஒரு நல்ல ஒரு பேச்சாளரும் வேணும், பேச்சு திறமையும் வேணும், சீமான் மாதிரி ஒருத்தர் வேணும் கட்சிக்கு. அந்த மாதிரி யாரும் இல்லை, அவருக்கு பெரிய ஒரு டிராபேக். ஸோ ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் ஒன்று வேணும். ப்ளஸ் வந்து நம்ம ஒரு மெயினாக வந்து ப்ராபகண்டா செக்ரட்டரின்னு ஒருத்தர் வேணும் அவங்களுக்கு கட்சிக்கு. இப்போ எப்படி mgr வந்து jayalalitha வை கொண்டாந்தாரோ அந்த மாதிரி இவரும் கொண்டு வரணும் யாராவது. த்ரிஷா வந்து கொண்டு வரலாம், பட் த்ரிஷா கொண்டு வந்தானா ஜோக்கா ஆகிடும். அப்போ tvkனா த்ரிஷா விஜய் கட்சின்னு ஆகிடும். அந்த மாதிரி மக்கள் கிண்டல் அடிப்பாங்க, அது வேற விஷயம். But he needs a very good propaganda secretary கட்சி. அப்பார்ட் ஃப்ரம் விஜய் ஒரு நல்ல ஒரு popular figure who can travel all through the state. அந்த மாதிரி யாரும் இருக்காங்களான்னு தெரியல விஜய் கட்சிக்கு. அப்படி இருந்தாங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அவருக்கு விஜய்க்கு அமையும். அதை வந்து பண்ணுவாரா அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு கேள்வி. இதெல்லாம் பண்ணணும் அவர்.
இதெல்லாம் பண்ணாதான் வந்து கட்சி வந்து பலமாக இருக்கும், ஒரு பலம் அடையும் அவருக்கு. இல்லாட்டி வந்து இப்போ ஒன்றும் இது இது இருக்காது, கட்சி மக்கள் மறந்துப்படுவாங்க. ஏன்னா வந்து என்டிஆரே பார்த்தோம், nineteen eight when he formed his government in nineteen eighty three, திரும்பி எயிட்டி ஃபோரில் வந்து திரும்பி வந்தார் அவர். அப்புறம் ஃபைவ் இயர்ஸ் காணாமல் போயிட்டார் எம்பி. அப்புறம் வர முடியல அவரால் காங்கிரஸ் எதிர்த்து. என்னதான் என் என்டிஆரோட விஜய் பாப்புலர்னு டெஃபினட்டாக கிடையாது. N T R is massively popular in was in pop in Andhra. அது அவரை வச்சு கோவிலே கட்டினாங்க என்டிஆருக்கெல்லாம். ஸோ அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் என்டிஆரே வந்து வண்ண கவினார் அப்போ. ஸோ அப்படிங்கிற போது அரசியல்ன்றது சினிமா பண்றது வந்து ஓரளவுக்கு தான் கை கொடுக்கும் அவருக்கு. லாங் டேர்மில் வந்து விஜய் வந்து அரசியல் நிலைச்சு நிற்கணும், கட்சி வந்து வளரணும் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அவருக்கு தேவை ஒரு கொள்கை பரப்பு செயலாளர், நல்ல ஒரு ஸ்போக்ஸ் பர்சன், ப்ளஸ் நல்ல good second line leaders who who are going to respect Vijay and take his commands. அதுதான் வந்து அவருக்கு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அது எப்படி பண்ண போகிறாருன்றதான் வந்து விஜய் கையில் தான் இருக்குது. அது எப்படி அதை சமாளிக்க போகிறேன் அதை பற்றி ஒன்றும் பேச்சே காணும் அவர்கிட்ட. பட் இந்த கோர்ட் தீர்ப்பு பொறுத்தவரை வந்து அவர் ப்ளஸ் பாயிண்ட்டே ஆயிடுச்சு அவருக்கு. ஏன்னா மைனஸாக மாதிரி இருந்தது, ப்ளஸ் இப்போ எல்லாமே சேர்ந்து அவருக்கு வந்து அவருக்கு எல்லாமே both A D M K and B J P are now wooing him, வாங்க வாங்கன்றாங்க கூட்டணிக்கு. ஸோ நிறைய கேம்ஸ் ஆட முடியாது அவருக்கு. ஏன்னா காங்கிரஸ் கூட போக முடியாது. காங்கிரஸ் வந்து இப்போ டிஎம்கேவோட இருக்குது அவருக்கு. ஸோ அதனால் அவர் வந்து bjp என்டிஏக்குள்ளே வந்தால் நல்லது. அவர் கட்சி ஒன்று அவருக்கு லாங் டேர்ம் கட்சிக்கு நம்ம வளர்ச்சிக்கு நல்லது. ஏன்னா சப்போஸ் இப்போ என்டிஏக்குள்ளே இப்போ தனியாக நின்னார்னா ஓட்டை பிரிப்பார். திரும்பி dmk வந்துன்னா அவர் கட்சி டோட்டலாக அவர் கட்சி காலி ஆகிடும். ஃபஸ்ட்டு dmk குறி வைக்கிறது வந்து இவங்க கட்சியாக தான் இருக்கும், டிவி கட்சியாக தான் ஒருத்தராக வந்து இழுத்து இது பண்ணுவாங்க. ஸோ அதனால் எப்படி அவரை வந்து விஜய் வந்து அவர் கரெக்டாக வந்து காய் நகர்த்தி இது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறது நல்லது. நம்மளே முன்ன பதிவில் போட்டிருந்தோம், விஜயை பொறுத்தவரை வந்து அவர் என்டிஏக்குள்ளே வரது நல்லது அவருக்கு. அப்போ சொல்லியிருந்தோம், அப்போ வந்து bjp Annamalai கீழே இருந்தபோது Annamalai, Vijay and Seeman combination will be good அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் அது நடக்கல, அது வேறு விஷயம். பட் விஜய் வந்து செயல்படுத்தாருன்னா நிஜமாக அவர் வெற்றி அடைவார் அரசியல்னு நமக்கு தோணுது. ஏன்னா நிறையா பாதைகள்லாம் காத்திருக்கு அவருக்கு. இதை பண்ணிட்டாருன்னா போதும், கட்சி நல்லா வளரும் அவருக்கு. ஒன் செகண்ட் கட்சி வளர நம் நம்முடைய வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.